அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் கேட்கவிருக்கும் கதை, ஒரு அழகிய சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அந்த துறவி எப்பேற்பட்ட துறவி என்றால், எல்லாவற்றையும் துறந்துவிட்டு பற்றற்ற நிலையில் மிகவும் எளிமையானதொரு வாழ்வை வாழ்பவர். அந்த துறவி அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்குவார், அவர்களுக்கு நல்வழி காட்டுவார். அதனால் அந்த மக்கள் அவர்கள் மீது அன்பு கொண்டு அவருக்கு விதவிதமாக பழங்கள், காய்கள், இனிப்புகள், பண்டங்கள், பலகாரங்கள் என்று சமைத்து கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஆனால் இந்த துறவியோ அதை எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். நானோ துறவு நிலையை பூண்டவன், அதனால் எந்த ஒரு பற்றும் எனக்கு இல்லை. ருசியோ சுவையோ எண்ணமோ வண்ணமோ எதுவும் என்னை ஈர்க்காது, என்னை மாற்றாது என்று கூறுவார். அவர் என்ன செய்வார் என்றால், தினமும் ஒரு வீட்டிற்கு சென்று ஒரு பிடி அரிசியை தானமாக பெற்று, பிச்சையாக பெற்று, அதை சமைத்து கஞ்சியாக அதை ஒரு ஒருவேளை உணவாக உண்டு மிகவும் எளிமையானதொரு வாழ்வை வாழ்ந்து வந்தார். இப்படி அவருடைய வாழ்வு ஒவ்வொரு நாளாக சென்று கொண்டிருக்கும் பொழுது, செழிப்பாக இருந்த அந்த ஊரில் சில நாள் கழித்து பஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. மழை இன்மையினால் செழிப்பு இல்லாமல் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அதனால் விளைச்சல் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல நாட்டின் வளம் குறைந்து விடுகிறது. அதனால் வீட்டிலும் அரிசியோ பருப்போ சமைப்பதற்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை. அந்த ஊரில் இருக்கும் ஒவ்வொருவர் வீட்டிலும் அடுப்பில் பூனை உறங்க ஆரம்பித்து விடுகிறது. இப்படி நிலை மோசமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது இந்த துறவி ஒரு நாள் ஒரு வீட்டின் வாசலில் சென்று தன்னுடைய அன்றாட ஆகாரத்திற்காண்டி பிச்சை கேட்டு நிற்கின்றார். அப்பொழுது அந்த வீட்டில் இருக்கும் பெண்மணி, இந்த துறவிக்கு போடுவதற்கு கூட நமது வீட்டில் ஒரு கைப்பிடி அரிசி கூட இல்லையே என்று வருந்தி என்ன செய்வதென்று தெரியாமல் இல்லை என்று சொல்வதற்கு தயங்கி வீட்டிற்குள்ளேயே இருந்து விடுகிறார். இப்படி ஒவ்வொரு வீடாக செல்கிறார். எந்த ஒரு வீட்டிலுமே அரிசி இல்லாததால் யாரும் இவருக்கு பிச்சை போட முன்வரவில்லை. அப்பொழுதுதான் அவர் உணர்கிறார், நாம் துறவு நிலையை பூண்டிருந்தும் மிகவும் எளிமையானதொரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தும் இப்பொழுது இந்த ஊரிற்கு வந்த நிலைமையினால் நமக்கு கூட பசியாற்ற வழியில்லாமல் போய்விட்டதே என்று எண்ணுகிறார். என்ன நிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உழவு தொழில் செய்து வாழுகின்ற உழவர்கள் அவர்களுடைய உழவு தொழிலை செய்யாமல் விட்டுவிட்டால் பற்றை துறந்து விட்டோம் என்று கூறக்கூடிய துறவியாக இருக்கக்கூடிய எனக்கு கூட உணவு பெற்று வாழும் நிலை இந்த உலகில் இல்லாமல் போய்விட்டதே என்று வருந்தினார். இதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் நூற்றி நாலு உழவு அதிகாரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கும் குறளில் ஆயிரத்தி முப்பத்தி ஆறாவது குறளில் கூறுகிறார். என்னவென்றால், உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவு தொழில் செய்து கொண்டிருக்கும் உழவர்களின் கை உழாது மடங்கி விடுமானால் யாவரும் விரும்பும் உணவையும் கைவிட்டோம் என்று துறந்தவருக்கு அவ்வறத்தில் நிலைத்து நிற்க முடியாது. எல்லாவற்றையும் துறந்த துறவிக்கு கூட அவருடைய வாழ்க்கையை மேற்கொண்டு நடத்துவதற்கு வழி இல்லை என்று கூறுகிறார். இதனைத்தான் ஐயர் வள்ளுவர் தன்னுடைய ஆயிரத்தி முப்பத்தி ஆறாவது குறளில் சிறப்பாக எடுத்துரைத்திருப்பார். அதனால் உழவு தொழிலை போற்றுவோம், உழவர்களை வணங்குவோம், உணவை பாதுகாப்போம். எப்பொழுதும் நம்மால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.